அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடை ஊழியர்களுக்கும் டாஸ்மாக் மதுபான பாட்டில்களுக்கு பல்வேறு புதிய அறிவிப்புகள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் கடை ஊழியர்கள் பற்றியும் டாஸ்மாக் நிர்வாகம் பல்வேறு புதிய விதிமுறைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் 4829 டாஸ்மாக் கடைகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. அனைத்து டாஸ்மாக் கடைகளும் ரசீது கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மதுபான பாட்டில்களுக்கு டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்தி வாங்கும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்ட உள்ளது. இந்த திட்டத்தை தொடங்கும் போது டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்தி மதுபான பாட்டில் வாங்குவோருக்கு அதற்கான ரசீது வழங்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இதன் மூலம் வெளிப்படைத்தன்மை அதிகரிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இந்த டாஸ்மாக் கடையிலும் மதுபான பாட்டில்களுக்கு வாங்குவோருக்கு ரசீது கொடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்ட வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே மதுபான பாட்டில்களுக்கு ரசீது வழங்கப்பட வேண்டும் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாலும் குறிப்பிட்ட மதுபான பாட்டில்களுக்கு ரசீது கொடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டி வராங்க. அது மட்டுமல்லாமல் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடையிலும் கண்டிப்பாக ரசீது கொடுக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அனைத்து டாஸ்மாக் கடையிலும் 10 ரூபாய் 20 ரூபாய் அப்படின்னும் கூடுதலாக வசூலிக்கப்படக்கூடாது என தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல ஜிபே, போன்பே உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் கண்டிப்பாக கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அனைத்து மதுபான பாட்டில்கள் விலை மீண்டும் உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான சாத்தியக்கூறு தற்போது வரை இல்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அனைத்து மாவட்டங்களும் காலி மதுபான பாட்டில்களை திரும்பி கொடுத்தால் அவர்களுக்கு 10 ரூபாய் கொடுக்கப்படும் என திட்டம் விரைவில் அனைத்து மாவட்டங்களும் விரிவுபடுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக 50% மேற்பட்ட இடங்கள்ல இந்த திட்டங்கள் விரிவுபடுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கிறதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. கூடிய விரைவில் அனைத்து மாவட்டங்களும் இந்த திட்டம் கண்டிப்பாக செயல்படுத்தப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.